வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் செய்ய போகிறேன்னா காளான் மண் சட்டி சாதம் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 20 கிராம் காளான் எடுத்து வச்சுருக்கேன். எங்களுக்கு ஒரு காளான் தான் கிடச்சிச்சு. அது வந்து 20 கிராம். நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், 2 பட்டை, 3 கிராம்பு, 2 பெரிய வெங்காயம், அரை தக்காளி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலாவை வறுத்துக்கலாம். சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை நம்ம பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கரலாம். கோல்டு வின்னர் கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காளானை போட்டுக்கரலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கிரும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா காளான்லேயே தண்ணி இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பவுட்ரை சேர்த்துக்கரலாம். 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க பட்டை கிராம்பு பொடியை. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க.
ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, நல்லா வதங்கி வரும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுலேயே தண்ணி இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு காளான். இதை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், சாதத்துக்கு தொட்டுக்கிற சாப்பிட்டுக்கரலாம். ஆனால் நீங்கள் இப்படி சாப்பாட்டில் விரவி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் காளான்லேயே இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். என் வீட்டிலலாம் எங்கள் அம்மா இப்படி தான் நல்லா விரவி ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாட்டு காளான் கிடைச்சாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லாட்டி நார்மல் காளான்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக இருந்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், காளான் மண் சட்டி சாதம் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.